Moondru Mudichu serial நந்தினி சூர்யா ரெண்டு பேருமே சன் டிவியில் பொங்கலுக்காக நடந்த ஸ்பெஷல் ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நந்தினி சூர்யா ரெண்டு பேருமே ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. நந்தினி இப்போது கொலை முயற்சி கேஸில் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. சூர்யா இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காரு. உண்மை சூர்யா கண்டுபிடிச்சி நந்தினியை கூடிய சீக்கிரம் வெளியில கொண்டு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். சுந்தரவல்லி இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. நந்தினி ஜெயிலை விட்டு வெளியிலே வரக்கூடாது அப்படின்னுட்டு சுதாகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பிரசிடென்ட்டோட பையனும் இப்போ ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் கண்ணு முழிக்காம இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. பிரசிடென்ட்டோட பையன் கண்ணு முழிச்சாதான் நந்தினி வெளியில வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. சூர்யா என்ன பண்ண போறாரு, நந்தினி எப்படி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கேஸ்லேருந்து வெளியில வர போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. மூன்று முடிச்ச சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. சீரியல் நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. லாஸ்ட் வீக்கும் மூன்று முடிச்ச சீரியல் சூப்பரான டிஆர்பி ரேட்டிங் வாங்கி செகண்ட் பிளேஸில் இருக்குது. ஸோ இதுலேருந்தே சீரியலை எவ்வளோ பேர் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. மூன்று முடிச்ச சீரியல் நந்தினி சூர்யா ரெண்டு பேரோட இந்த பியூட்டிஃபுல்லான ஆஃப் ஸ்க்ரீன் photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.